நாங்களும் தொழில் பழகைக்கு எல்லாம் 25 50 தான் எங்களுக்கு தொழில் பழகிக்க சம்பளம். அநேகமாக நாங்களும் இன்னொன்று கொஞ்சம் காலத்தில் நாங்களும் மண்டே போட்டோம்னு சொன்னால் வேலையை செய்கிறதுக்கு ஆட்கள் இல்லை. எங்களால் இயன்றாது உழவு வேண்டாலும் உழைச்சி சாப்பிடணும். அதான் சுருக்கமாக சொல்கிறேனே, ஒரு கல்யாணங்கள் ஒரு நல்ல இதுகளுக்கு போவைகளே ரொம்ப கஷ்டம். இந்த தொழில் பழகினா நாங்களும் அந்த நேரங்களில் இதுக்கு ஒரு டிமாண்ட் இருந்தபடியாக நாங்கள் கல்யாணத்தை கட்டி பிள்ளைகளை பெற்றுட்டோம். அது வேறு பிரச்சனை. இப்போதைய காலகட்டத்தில் இது செல்லுபடியாகாது. இப்போ நாங்களே இருக்கிறோம், நாங்களே சுருட்டுற மேலே நானும் மேலே பத்திரம் இல்லை, பழகையில் பத்திரையில் ஆனால் இந்த தொழில் செய்கிறோம் நாங்கள்.
இது வந்து யாழ்ப்பாணம் இணுவில் பகுதியில் இருக்கின்ற ஒரு சுருட்டு கைத்தொழிற்சாலை. இந்த கைத்தொழிற்சாலையில் என்ன சுருட்டுகளை சுற்றி விற்பனை செய்து வருகின்றார்கள். அங்கே உள்ள ஒரு ஐயா ஒரு ஆளோட வந்து இந்த சுருட்டு கைத்தொழில் தொடர்பில் நாங்கள் பேசுகிறோம். வாங்க பேசுவோம்.
அப்புறமே இப்போ அதே மாதிரி எங்களுக்கு ஒரு முதலாளி இருப்பார். எங்களுக்கு நாங்களாவே தொட்டு தான் இந்த தொழில் பழகிறது. 4 வருஷம் 3 வருஷம் அவைகிட்ட தொழில் பழக வேணும். அதுக்கப்புறம் தான் எங்களை இப்படி எங்களை போல் சுருட்டுக்கு இப்படி நிலையில் இருத்தி சுருட்டை விடுவினேன். சுருட்டை விட்டாலும் சுருட்டுகள் எல்லாம் அந்த நேரங்களில் அப்பத்தே வெட்டுக்காரர் எல்லாரும் வந்து சரியில்லை அப்படி இப்படின்னு சொல்லி குற்றம் சொல்லி நாங்களும் அதை எல்லாத்தையும் பயந்து தான் நாங்கள் வேலை செய்கிறது அந்த நேரம். மற்றபடி அது பிறகு இப்போ எங்களோட காலப்போக்கில் நாங்களும் பிறகு ஒரு அளவுக்கு கொஞ்சம் வயசு வர நாங்களும் இப்படி இந்த சுருட்டை வலிக்கிட்டோம். என்ன போல் ஒரு எங்களுக்கு ஒரு குரு அவர் தான், அவர் தான் குருவன்னு சொல்லலாம். என்ன போல் கொஞ்சம் வயசாளிகள். அப்போ அவைகிட்டே நாங்கள் தொழில் பழகல எங்களுக்கு அடியும் தான். இந்த பொயில காம்பையிலெல்லாம் அடிப்பினே நாங்களும் அழுது அழுது கொண்டிருக்கிறாதான். அது போல இந்த தொழில் பழகினது. சும்மா இந்த தொழிலண்டா போல் நாங்கள் ஒரு தரம் பழகையில். சும்மா நீங்கள் இப்போ இருக்கிறீர்கள், இதை நீங்கள் சுருட்ட போகிறோன்னு சொன்னால் நீங்கள் செய்யலாது. அப்படித்தான் இந்த தொழில். அப்போ நாங்களும் அந்த அடியெல்லாம் வேண்டி எங்கட அந்த சுருட்டுக்கு ஏற்ற மாதிரி நாங்களும் புயலில் கிழிச்சு சுருட்டுகள் சுற்றி தான் பழகி இந்த அளவுக்கு நாங்கள் இப்போ வந்திருக்கிறோம். அதான் அந்த உண்மையான பேச்சு. அந்த தொழில் பழகிறான்னு சொல்லிங்களே, இதுதான் உண்மை. கிட்டத்தட்ட 4 வருஷம் 3 வருஷம் ஒரு முதலாளிக்கிலேருந்து நாங்கள் தொழில் பழகுவோம். அது மட்டும் அவர்கிட்ட அவர் சொல்லித்தர பழக்கங்கள், இந்த சுருட்டுண்டே இருக்கிற நுணுக்கங்கள், இனி ஒவ்வொரு சுருட்டுக்கு ஒவ்வொரு வெட்டு வரும். சுருட்டுன்றது சுருட்டு வெட்டுறதுக்கு வரைக்கும் அதை நிறுத்து பார்ப்பினேன். இத்தனை சுருட்டு நிற்கணுமெண்டா அந்த மாதிரி நிற்க வேணும். இல்லையான்னு சொன்னால் அது ஒரு பாரிய ஒரு தாக்கத்தை எங்களுக்கு தானே உண்டு வேணும். அப்படித்தான் இந்த தொழில்.
எல்லாம் நாங்கள் தொழில் பழகைக்கு எல்லாம் 25 50 தான் எங்களுக்கு தொழில் பழகிக்கு சம்பளம். பிறகு 1 ரூபா 2 ரூபாயிலேருந்துட்டு தான் நாங்கள் தொழில் பழகினாங்க. எங்களோட முதலாளி மாதிரி அப்படி தான் எங்களுக்கு தந்தவை. நாங்கள் தொழில் பழகின முதலாளி மாதிரி. பிறகு பேருந்து காலப்போக்கில் 5 ரூபாய் வந்து பிறகு அப்போ கூலியெல்லாம் குறைவு தான். அப்போ 1000 சுருட்டு சுருட்டுனால் 8 ரூபாய், 12 ரூபா, 16 ரூபாய் அப்படி இந்த காலப்போக்கில் அந்த கூலிகள் எல்லாம் ஏறிக்கொண்டு வந்தது. இப்போ 3000 ரூபா நடக்குது. 1000 சுருட்டு சுருட்டுனா 3000 ரூபா.
அப்போ நீங்கள் அந்த 12 ரூபாய் கூலி தர நேரம் அரிசி அதில் லைன் விலை போச்சு.
அப்போ மலிவு தானே தம்பி, எல்லாம் மலிவு தானே. அந்த நேரங்களில் எல்லாம் விலை அந்த மாதிரி தான். இப்போ நாங்களெல்லாம் ஒரு 50 சதம் 25 கொண்டு போனாலே அது ஒரு பெரிய காசு அந்த நேரம்.
அதுக்குள்ளேயே குடும்பம் நடத்தக்கூடிய
ஓ, அதுக்குள்ளே ஒரு அளவுக்கு ஒரு சில்லறை சாமான் வேண்டக்கூடியா இருக்கும்.
இப்போ ஒரு 3000 ரூபா பண்ணுறது சமன்.
இப்போ இல்லை அதோ
இப்போ ஒரு 3000 ரூபா பண்ணுறதுக்கு சமன்.
அந்த நேரம் அது பிரச்சனை இல்லைன்ட்டா அந்த நேரம் அப்படியே சூழ்நிலை 5 ரூபாய்க்கும் 1 ரூபாய் ஒரு வருஷத்துக்குன்னு சொல்லி வாங்கினாங்க. இப்போ ஒரு வருஷத்துக்கு 10 ரூபாய் இல்லை ஒரு சிகரெட். அப்போ அது அந்த நேரம் வேறு, இப்போ வேறு.
அது
இப்போ 1500 2500 சுற்றினா இன்றைக்கு இப்படியே போய் வாங்க சாமான் சரி. அப்படி
இப்போ 5000 ரூபா கொண்டு போனால் தான் இப்போ ஓரளவுக்கு எங்கட காலத்தை கொண்டு ஓடக்கூடியா இருக்குது. ஆனால் இப்போ எங்களால் அந்த அளவுக்கு வேலை செய்ய மேலாது. எங்களால் வயசும் போட்டது. இப்போ அந்த அளவுக்கு தொழில் செய்கிற அளவுக்கு இப்போ எங்களால் முடியாது. நாரி உழைவுகள், கை உழைவுகள், இப்படி பல பல எங்களுக்கு வருத்தங்களும் இருக்குது. இதுகளால் நாங்களும் பெருசாக நாங்கள் இந்த மாதிரி வேலை செய்யலாம். எல்லாம் மலிவு தானே. கோழிப்பிள்ளை என்ன நினைக்கல, அது இந்த பெரும்பாலும் பெருசு நாங்களால் பழக இல்லை. மற்றபடி எல்லோரும் அநேகமாக கோழிப்பு இந்த திரி ரோசஸ் அந்த கன கன இதெல்லாம் மித்தா தானே. இப்போ எல்லாம் 2 சம் 3 சம் அப்போ தானே வெளியெல்லாம் கொண்டாலும். அப்போ எல்லாம் அநேகமாக எல்லோரும் வேண்டி பார்த்துக்கினேன். ஆனால் இதுக்கும் ஒரு டிமாண்ட் இருந்தது அந்த காலம் கொடுத்து இன்றைக்கும் ஒரு டிமாண்ட் இருக்குது. எங்களோட சுருட்டு தொழிலாண்டா அப்புறம் நாங்கள் கேவலமாக கதை கூட இதுக்கும் ஒரு டிமாண்ட் இருந்தது. இப்போ டிமாண்ட் தான். என்னென்னு சொன்னால் இது வெளி மாவட்டங்கள் எல்லாம் இதுதான் போகுது. யாழ்ப்பாண மாவட்டத்திலேயே நியாயமாக இஞ்சி எங்கட மாவட்டத்திலேயே இது நியாயமாக விலப்படுது. இப்போ எங்கட இந்த சுருட்டெல்லாம் யாழ் மாவட்டத்துக்கும் விலப்படுது, வெளி மாவட்டத்துக்கும் விலப்படுது. இப்போ இல்லை தொழில் சொன்னால் இப்போ பழகிறது இல்லை தம்பி. இப்போ நாங்களெல்லாம் பழையக்கல ஒரு கம்பெனியில் 100 முதலாளிமார் சுருட்டினான்னு இப்போ நாங்களும் ஒரு முதலாளியான்னு சொல்லுங்களேன். இப்போ என்னட்ட எல்லாம் பழகிறான்னு சொல்லிக்கல. நாங்களும் கிட்டத்தட்ட 100 முதலாளிமார் பழகினா 75 சின்ன எங்களை போல் அப்போ சின்ன பொடியில் நாங்களும் 75 பேர் பழகுவோம் ஒரு முதலாளி கீழே. இப்போ என்னென்னு சொன்னால் இப்போ அது பழக்கம் இல்லை. என்னென்னு சொன்னால் அந்த தொழிலை எல்லாரும் அந்த விட்டுட்டு பெரும்பாலும் எல்லாம் படிப்புகள் அதுகள் இதுகள் சம்மந்தமாக வேறு வேறு இதுகளில் போனதுல இந்த தொழிலை பழகிறத கற்றுக்கொள்ள இல்லை. அதோட இந்த தொழில் என்னென்னு சொன்னால் ஒரு அந்த நேரம் இருந்த ஒரு நிலப்பாட்டுக்கும் இப்போ இருக்கிற நிலப்பாட்டுக்கும் கன வித்தியாசம். அப்போ ஒரு தரமாக ஒரு என்னென்னு சொன்னால் அந்த கொம்பனியை நடத்தின அந்த நாளை முதலாளிமார் எல்லாரும் இந்த காலை மாத்திரை அப்படி இப்படி எல்லா இடமும் அனுப்புறது. அப்போ இப்போ எல்லாம் குறைஞ்சிட்டுது.
சுருட்டு தொழிலாளிகளே குறைஞ்சிட்டு இப்போ எங்களை இந்த கொம்பனியை பொறுத்தவரை ஒரு 4 பேர் வேலை செய்கிறோம். இப்போ 4 பேர்ல அநேகமாக நாங்களும் இன்னொரு கொஞ்சம் காலத்தில் நாங்களும் மண்டையை போட்டோம்னு சொன்னால் வேலை செய்கிறதுக்கு ஆட்கள் இல்லை. தொழிலாளி செய்கிறது இந்த சுருட்டு வேலை செய்கிறதுக்கு பெரும்பாலும் இல்லை ஆட்கள். ஒரு கொஞ்சம் கொஞ்சம் ஆட்கள் தான் இங்கே. இப்போ எங்கட யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரை கொஞ்சம் பேர் தான் வேலை செய்கிறோம். எங்கட போல வயசாளிகள். பிறகு பிறகு பேருந்து இல்லையா. அப்போ பிறகு இந்த தொழில் பழகிறதுக்கும் இல்லையா, பொடியல் பழக மாட்டாங்க. நான் சொன்னேன் ஸ்டார்ட்லேயே உங்களுக்கு லைசன்ஸ் இல்லாமல் இப்போ இந்த தொழில் நடத்த இல்லாத இவரும் லைசன்ஸ் இருந்தால் தான் இந்த தொழில் இப்போ செய்யலாம். அதுக்கு லைசன்ஸ் இருக்கிறத மட்டும்தான் இந்த சுருட்டு கம்பெனி நடத்த முடியும். இல்லையான்னு சொன்னால் சுருட்டு கம்பெனி நடத்துகிறாலும் சில நேரங்களில் அங்கே மறைமுகமாக நடத்துகிறாங்க. நடத்துகிறாலும் சில நேரங்களில் அது இந்த பிஹெச்ஏ இந்த மதுபானம் வரி திணைக்களங்கள் சில நேரம் பாஞ்சு பிடிச்சோன்னா அவை குற்றம், கோர்ட்ஸுக்கு இழுத்து குற்றங்கள் நடக்கும்.
இப்ப உங்களோட வயசுக்கு இவ்வளவு காலத்துக்கு நீங்க சுருட்டு சுத்துறீங்க.
ஓ,
ஒரு நாளைக்கு நீங்க ஆகக்கூட எத்தனை சுருட்டு சுத்திருக்கீங்க?
நாங்கள் எங்களோட இளம் வயசில் 1000 சுருட்டு சுருட்டுவோம். இப்போ இல்லை எங்களால் இயல்றதுக்கு என்ன சொன்னால் எங்களோட வயசுகளுக்கும் எங்களுக்கும் தேக நிலப்பாடுகளால் நூதிம்பங்கள் அப்படி இப்படி வந்தால் எங்களால் அந்தளவுக்கு இப்போ வேலை செய்கிறதுக்கு எங்களால் ஏறாம அடுத்து 1000 சுருட்டுற முடியாது. அதான் உண்மையான கதை.
இப்ப எத்தனை சுத்துறீங்க?
இப்போ சாதாரணமாக ஒரு 500 சுருட்டெல்லாம் ஒரு எங்களோட வயசுக்கு ஏற்ற இது 500 தான்.
ஆனா நீங்க இப்பயும் உழைக்கணும்னு இருக்கீங்க.
ஓ, நாங்கள் என்னென்னு சொன்னால் இப்போ நீங்களும் எங்களோட பிள்ளைகளான்னு சொல்லுங்களேன். இப்போ உங்கள்கிட்ட நாங்கள் எங்களோட வீட்டில் இருக்கல நாங்கள் வேலை செய்யாமல் இருந்தால் தம்பி என்னோட செலவு காசு இல்லை, ஒரு 500 தான் 100 தான் 50 தான்னு சொல்லி கேட்டானே. சில நேரம் எங்கட பிள்ளையா இருந்தாலும் சில நேரங்களில் என்ன அப்பா நடையிலும் காசு கேட்குறாரு அந்த ஒரு நிலப்பாடு பெறக்கூடாது. அப்போ எங்கட கையால் நாங்கள் ஒரு எங்களால் இயன்றது உழவு வேண்டாலும் உழைச்சி சாப்பிடணும். அந்த ஒரு நாங்களும் எங்களுக்கு ஆசை ஒரு வீட்டுக்கு ஏதாவது வேண்டி கொடுக்குறண்டாலும் எங்கட கையால் இருந்து வேண்டி கொடுக்குற மாதிரி ஒரு சந்தோஷம் வராதானே தம்பி. இல்லை அதோட எங்கள் காலம் மாற்றி போயிடும், எங்களை தொழில் இல்லை. ஆனால் சிங்கள நாடுகள் அங்கால அஞ்சாலும் எல்லாம் பொம்பளை எல்லாரும் சுருட்டு இப்போ சுருட்டுறாங்க தான் நாங்கள் கேள்விப்பட்டுக்கிறோம், கண்ணாலையும் பார்த்துருக்குறோம். அங்கால நாங்கள் நின்ற காலத்தை எவ்வளவு சொல்லுவோம். பொம்பளை எல்லாம் இந்த தொழில் பழகி இருக்கிறாங்க. இங்கே எங்கட பொறுத்தவரை எங்கட ஊரில் அது ஒரு நாகரிகமற்ற தொழில்ன்ற மாதிரி எங்கட பிள்ளைகள் கருதுறாருன்னு சொன்னால் இதில் இந்த என்னென்னு சொன்னால் அதான் சுருக்கமாக சொல்கிறேனே, ஒரு கல்யாணங்கள் ஒரு நல்ல இதுகளுக்கு போவைகள ரொம்ப கஷ்டம். இந்த தொழில் பழகினா நாங்கள் அந்த நேரங்களில் இதுக்கு ஒரு டிமாண்ட் இருந்தபடியாக நாங்கள் கல்யாணத்தை கட்டி பிள்ளைகளை பெற்றுட்டோம், அது வேறு பிரச்சனை. இப்போதைய காலகட்டத்தில் இது செல்லுபடியாகாது. அதான் உண்மையான. யாழ் மாவட்டத்தில் எல்லா அநேகமாக எல்லா இடங்களையும் அந்த விரும்பிய கடைக்காரர் எடுத்து விற்கலாம், அதெல்லாம் நடக்குது. அது வேறு பிரச்சனை. மற்ற மட்டக்களப்பும் அனுப்புகிறாங்க. இப்போ எங்கட கம்பெனி நடத்துகிறவர்
இப்போ நாங்கெல்லாம் இதெல்லாம் பென்ஷன் எடுக்க வேண்டிய ஆட்கள். பென்ஷன் இது நாங்கள் கைவேலி என்றபடியாக ஏதோ இல்லை கூடிய செய்வோம் ஒரு இதில் செய்கிற மனுஷன். நாங்கள்லாம் போய் பென்ஷன் எடுத்து கோயில் வாயில இருந்து கூப்பிட்டு போட்டு ஆக்களோட காய்க்கிற.
உண்மை, அது உண்மையான
அது
அந்த வயசுக்கு நாங்களே இதெல்லாம் வீட்டில் இருக்க வேண்டிய நிலப்பாடு என்னன்னு சொன்னால் இதான் அந்த இப்போ மற்றவன் கையை எதிர்பார்க்கக்கூடாது.
இதில் இயலக்கூடிய அளவுக்கு செய்வோம்.
எங்களால் இயன்ற அளவுக்கு வேலை செய்து உழைச்சி ஏதோ எங்களால் இயன்றது செய்வோம் அப்படின்ற ஒரு இதில் தான் நாங்கள் இதில் வந்து எங்களால் இப்போ
நாங்கள் என்ன ஒரு 10 ரூபா உழைச்சி போட்டு எங்களோட கையால் வாங்குறது பார்க்க வேறு யார்ட்டையும் வாங்குறது இவ்வளவு இதுதான்.
இப்படி கால் மடிச்சு இருந்தோம்னு சொன்னால் நெடுகிழமை இருக்க இருப்போம். ஆனால் இப்போ இயலாது. இப்போ நாங்கள் கால் உழைஞ்சுதான்னு சொன்னால் காலை நீட்டுவோம். அப்படித்தான் இருந்து வேலை செய்யக்கூடிய நிலப்பாடு. முன்னமன்னு சொன்னால் நாங்கள் காலம்புற போய் முதலாளிமாருக்கு முன்னால் குந்தினோம்னு சொன்னால் எங்களை கால் நீட்ட விட மாட்டாங்க, கால் மடிக்க விட மாட்டாங்க. அடித்தா அப்படி மடித்தால் ஏன்டா கால் மடிக்கிறான்னு கேட்பாங்க. அப்போ நாங்கள் ஐயோ கால் உள்ள இது முதலாளின்னு சொன்னால் கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம் அப்படி விடுவேன். இல்லைன்னு சொன்னால் அடிப்பினேன் காம்பு இந்த பெரிய அப்போ இப்போ எல்லாம் இந்த காம்புல எல்லாம் அப்போ அந்த நேரம் பாம்புல எல்லாம் இப்படி இப்படி காம்பு எல்லாமே மட்டக்களப்பிலிருந்து வர்றது புயலிகள். அந்த காம்பால் 5 காரம் 5-6 காம்பு புணர்ச்சி போட்டு முதுகுலையெல்லாம் அடிப்பினேன். இனி வெட்டுக்காரன் வெட்ட வந்தால் அந்த கட்டையால் துடையில நுள்ளுவினேன். இப்படியெல்லாம் பல சித்திரவதை பல அனுபவித்து தான் நாங்கள் அந்த தொழிலை பழகினாங்கள். சும்மா இல்லை தொழில் பழகிறாண்டா போல. முன்னமெல்லாம் மட்டக்களப்புலேருந்து வந்தது கருப்பு காப்பில் தம்மங்கடவைன்னு சொல்லி வந்தது. இப்போ அதெல்லாம் அங்கேயும் நிப்பாட்டி போட்டாங்க, இங்கேயும் அது இப்போ இல்லை. மற்றது உங்களை கோணபத்திரா அங்கே இங்கே எல்லாம் வந்து கண்டி காப்பு, கண்டியிலேருந்து கொண்டு வர கண்டி காப்பு. அந்த நேரம் அது பேரே கண்டி புயலேன்னு தான் வெளிப்பத்தி என்றது. அது வெள்ளையாக இருக்கும். அதெல்லாம் அந்த நேரம் தரமான இதுகள். இப்போ முல்லைத்தீவு இந்த நாங்கள் வேலை செய்கிற எல்லாம் முல்லைத்தீவுக்கு இந்த மேலே போடுறதெல்லாம் முல்லைத்தீவு, இந்த இந்த புயலையெல்லாம் முல்லைத்தீவுலேருந்து கொண்டு வந்த காப்புல இதுகள். அப்போ இதுக்கு இப்போ நாங்கள் இங்கே இணுவில பொறுத்தவரை இணுவில நாட்டு புயலைக்கு ஒரு ஃபேமஸ். இப்போ நாங்கள் வேலை செய்கிற புயலையெல்லாம் நாட்டு புயலை, அந்த புயலைக்கு இங்கே மவுசு கூட டிமாண்ட். மற்றது வேறு புயலை பிடிச்ச இதுக்குள்ள நாங்கள் சேர்த்தோம்னு சொன்னால் அந்த சுருட்டுக்கு தரம் இல்லை, இங்கே வேண்ட மாட்டாங்க. அங்கே வேறு வேறு கடைக்காரங்களும் அதை இருக்க மாட்டேன்னு தங்களை காரம் இல்லை அண்டு இல்லையான்னு சொல்லி அதை வேணான்னு தான் சொல்லுவாங்க. நீ இப்போ அனுப்பின சுருட்டேன்னு இல்லைன்னா திருப்பி அனுப்பக்கூடிய நிலப்பாடுகளும் வரும். இப்போ அந்த அதனால் முதலாளிமாருக்கு நட்டம்.
ஒரு
அப்போ அதனாலே அவையிலும் கொஞ்சம் தரமாக தான் வேலை செய்ய பார்ப்பினேன். தரமாக தான் முடிக்கிறதுக்கு அந்த நல்ல புயலையில விட்டு இப்படி நாட்டு புயலையில மேலே முல்லைத்தீவு காப்பில் போட்டு தான் வேலை செய்கிறதுக்கு விரும்புவினேன்னு சொன்னால் அப்புறம் திருப்பினா அதை ரிட்டர்ன் பண்ணினான்னு சொன்னால் அது அவைக்கு நட்டம். அதுதான் உண்மை. இது
இப்போ
ஒரு சுருட்டு அடித்தா எந்த ஊர் சுருட்டுன்றதை கண்டுபிடிப்பாங்களே?
தெரியும் தானே தம்பி. இப்போ இந்த இந்தியத்தை பொறுத்தளவில் அநேகமாக எல்லாருக்கும் இங்கே வேலை பத்திர இந்த சுருட்டு பத்திர வைக்க அநேகமாக விளங்கும் எல்லாருக்கும்.
இது இந்த ஒரு சுருட்டு தான்.
இந்த ஒரு கோயில தரமான சுருட்டு, அதே சுருட்டில் நடுகளும் பத்தேச்சு பழையினவைக்கு சுருட்டு கட்டாயம் விளங்கும். அது நாங்கள் சொல்ல தேவையில்லை. இப்போ இதுலேயும் இந்த புயலையிலையும் தரம் குறைஞ்சது இருக்குது தம்பி. இப்போ அதெல்லாம் உள்ளுக்குள்ளே சில பேர் அந்த ஊருக்குள்ளே வேறு வேறு லைசன்ஸ் இல்லாமல் கொஞ்சம் தரம் இல்லாமல் முடிக்கிறவே அதையே முடிச்சு போட்டேன்னு சொன்னால் கடையில் கண்ட விலையை கொடுப்பினேன். இது ஒரு லெவலான சுருட்டு, லெவலான தான் போகும், லெவலான விலைக்கு தான் போகும். அதெல்லாம் விலை குறைஞ்சி போய்க்கல, அது தரம் இல்லாத சுருட்டுகள். அப்போ அது சில பேர் என்ன ரெண்டு வேண்டி பாவிப்பினேன். ஆனால் அதில் அவ்வளோ இந்தளவு இருக்கிற சுவையில் அதுகளில் வராது.
சரி.
நட்டு அதுக்கு அதை பராமரித்து அதுக்கு மருந்துகளெல்லாம் அடித்து அதை பிறகு அதுக்கு வளர்ந்த பிறகு அதை வெட்டுவாங்க.
ம்.
வெட்டி பிறகு வெயிலில் இளம் வெயிலில் காய போடுறது. முதல் வழியாக நீங்கள் விதைகளை சில இடங்களை கண்டிருக்கலாம்.
ம். ம்.
அதெல்லாம் காய போட்டு எடுத்து பிறகு எல்லாத்தையும் கிடங்கில் கிடங்கு அந்த புயல கிடங்குன்னு இருக்குது கிடங்கு, அதில் போட்டு அவிய விடுறது.
ம். ம்.
அந்த புயலையே அந்த 2-3 நாளைக்கு அதில் கிடந்து அவியும், சூடு ஏறி அவிஞ்சா பிறகு சம்பளத்துக்கு ஆக்களை பிடிச்சி ஓலை ஓலை பனி ஓலை இருக்குது தானே, அதால் முடிப்பேன்.
ம். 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 ம்.
5-5 புயலையாக முடிக்கிறது.
ம்.
முடிஞ்சு அதுக்கு அந்த குடில் இருக்குது, புயல புகை போடுற குடில், அதில் உள்ளுக்கெல்லாம் தூக்கி புயலை கீழே விழாமல் குழம்பினா ஒரு புயலை விழுந்து தச்சில நெருப்பில் பட்டுதான்னு சொன்னால் குடில் பூரா எல்லாம் சரி, அதுக்கேற்ற மாதிரி தான் அது முடிவினேன்.
ம். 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 ம்.
அப்போ முடிஞ்சு அப்புறம் அதில் இரவு ஊமைக்கொட்டை
ம்.
குச்சி மட்டை அதெல்லாம் போட்டு அப்புறம் அவை கணக்கு தெரியும்.
ம்.
அந்த கோயிலை உணர்த்துற வைக்க அது விளங்கும், அது எத்தனை மாதிரி செய்யணும் என்ன மாதிரின்றது.
ம். ம்.
நாங்களெல்லாம் எங்களுக்கு எங்களோட அனுபவத்தை நாங்கள் சொல்கிறோமே தவிர புயலே அனுபவம் போக போகிற அனுபவம் எல்லாம் எங்களுக்கு இல்லை.
ம். ம்.
அதுக்காண்டு புரிமா நாங்கள் இருக்கிறேன்.
ம்.
இப்போ அவையில் அதை கேட்ட மாதிரி எல்லாம் புகையெல்லாம் போட்டு அது காவல் இருப்பினேன் சில பேர்.
ம். ம்.
என்றால் சில நேரம் நெருப்பு கூடிச்சுன்னு சொன்னால் பற்றிடும், புயலை பற்றின்னு சொன்னதுன்னா எல்லாம் அநியாயமாக போயிடும்.
ம். சரி.
அதனால் தண்ணி வாளியும் வச்சு கொண்டு காவல் இருப்பினேன். காவல் இருந்து வடிவாக உணர்த்தி பிறகு கலட்டினா பிறகு தான் பிறகு பாடம் போடுறது.
அதுக்கு பிறகு உங்களோட அதுக்கு பிறகு?
பாடம் போடுறான்னு சொன்னால் எல்லாம் கலட்டி எல்லாம் வடிவாக எல்லாம் செய்து போட்டு இந்த வட்டமாக பாடம் போடுவேன். போட்டு அடுக்கி போட்டு பிறகு வீட்டை அவையில தங்கட தங்கட வீடு வழியே அதை கொண்டு வந்து அடுக்கினா பிறகு கொண்டு வந்து அடுக்குவேன் வீட்டை. அது பிறகு தான் அது சிம்மப்படுத்துறது. சிம்மப்படுத்துறேன்னு சொன்னால் அதில் வர புழுங்கல் அந்த பீத்த புழுங்கல் எல்லாத்தையும் கழித்து தரமான கோயில்கள் தெரிவு சீவல் இடதரம்
ம்.
மடலொடியன்னு சொல்லி அதில் இருக்குது புயல், அதெல்லாம் தெரிஞ்சு எடுப்பினேன். எடுத்து தான் பிறகு கட்டாக்குறது. 100 புயல் ஒரு கட்டு.
ம்.
அதை கட்டித்தான் பிறகு அதில் சில பேர் புயலை கூட செய்கிற வேலை என்ன வேலைன்னு சொன்னால் 10,000 15,000 25,000 பாடம் போடுவினேன்.
ம்.
பெரிய பாடம் இப்படி வட்டமாக அந்த பாடம் போட்டு தான் பிறகு அதிலேருந்து தான் பிறகு விலைக்கு விற்கிற ஆக்களும் இருக்குது.
ம்.
விலைக்கு தான் அநேகமாக போகும். விலை இந்த கடைக்காரர் வேண்டிவின, பெரிய பெரிய முதலாளிமார், சுருட்டு தொழிலாளருக்கு முதலாளிமார் வேண்டிவின, வேண்டி அவை வியாபாரம் செய்வினை. கடைக்காரன் தங்களுக்கு ஏற்ற மாதிரி வியாபாரம் செய்வினை.
அப்புறம் இனி இனி உங்களுக்கு வந்த பிறகு நீங்கள்?
எங்களுக்கு அப்படி அந்த புயல் எல்லாத்துக்கும் எங்களுக்கு அந்த புயலே வராது. அப்போ என்னென்னு சொன்னால் அது விட்டு சுருட்டுறது கட்டாது.
ம். ம்.
அந்த விலைக்கெடுத்து எங்கட முதலாளிமார் செய்கிறதுக்கு அந்த சுருட்டுறது பிரச்சனை இல்லை. அந்த அளவுக்கு அனுப்பி அதை கடைக்காரர்கிட்ட அந்த அளவுக்கு லாபம் எடுக்க இயலாது.
இல்லை, நீங்கள் எந்த கட்டத்தில் சுருட்டை வாங்குவீங்க, பொயிலையை வாங்குவீங்க?
நாங்கள் கொஞ்சம் இடப்பட்ட சைஸ் தான் நாங்கள் வேண்டும். இப்போ சீவல் இடதரம் இடதரம் ஆளும் கழிவு இல்லை, தலை தெரிவான சீவல் இடதரம் தான் நாங்கள் வேண்டுவாங்க எங்களோட முதலாளிமார். நாங்கள் சரி வேண்டாலும் அப்படி தான் வேண்டும். இப்போ வீடு வழி அடக்கி போட்டு நாங்களும் மேலுக்கு இப்போ முல்லைத்தீவு காப்பில் போகணும்னு சொன்னால் முல்லைத்தீவுலேருந்து நாங்கள் அங்கே யார்கிட்டையும் போய் முல்லைத்தீவுக்கும் போயும் எடுத்துகிட்டு வரலாம். இல்லை இங்கே கொண்டு வராக்களும் இருக்கிறேன். இந்த கோயிலில் இங்கே கொண்டு வந்து கொடுக்குற ஆக்களும் இருக்கிறேன். இப்போ எங்கள்கிட்ட வசதி இருந்தால் நாங்கள் கொஞ்சம் கூடுதலாக எடுக்கலாம். வசதி இல்லைன்னு சொன்னால் ஒரு 10,000 25,000 அப்படி வேண்டலாம். இப்போ வசதியான ஆக்கள்னு சொன்னால் ஒரு லட்சக்கணக்கிலையும் காசு கொடுத்து வேண்டலாம். இப்போ எங்கள்கிட்ட அந்த அளவுக்கு வசதிகளும் இல்லை. நாங்கள் அப்படி செய்யவும் நாங்கள் இயலாது. இப்போ அதனால் நாங்கள் பெருசாக அந்த தொழிலுக்கு நாங்கள் எங்களை பொறுத்தளவில் நாங்கள் கூலிக்கு வேலை செய்கிறோமே தவிர தனித்தொழில் நாங்கள் இன்னும் செய்ய வழி போயில முடியுது. நீங்கள் போயில இந்த போயில தேவையாக இருக்குது உள்ளில முடிஞ்சான்னு சொன்னோம். இதுதான் உள்ளிலேன்ற நாங்கள்.
ஓ.
அப்போ இதை முடியுது தம்பின்னு சொன்னால் அவர் கொண்டு வருவார். கொஞ்சம் ஒரு 50,000 25,000 கொண்டு உள்ளே கொண்டு அனுப்பி விடுவார். அதுக்கு பிறகு அவர் எங்களுக்குண்டு ஒரு பொறுப்பான ஆள் இருக்குது. அவர் தான் பொறுப்பு. இப்போ எங்களோட கம்பெனிக்கு இப்போ அவர் தான் பொறுப்பு. அவர்கிட்ட பேரம் கொடுத்தால் அவர் அதுக்கு தகுந்த மாதிரி எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் இப்போ நான் என்ன ஒரு 500 சுருட்டுறேன்னு சொன்னால் அவரை தெரியும் 500 கண்டா எப்படி கொடுக்கணும்னு சொல்லி அவருக்கு விளங்கும். அவரே அதுக்கேற்ற மாதிரி எங்களுக்கு தருவார். இப்போ நாங்களும் அதை எங்களோட கணிசத்துக்கு ஏற்ற மாதிரி நாங்களும் அதை வேலை செய்து கொடுப்போம்.
ம்.
யாரும் இளக்காரமாக செய்ய மாட்டோம், கேவலப்பட்டும் செய்ய மாட்டோம். இப்போ எங்களுக்குன்ற ஒரு நியாய நீதி ஒரு தன்மை வலிமை இருக்குது.
ம்.
நாங்கள் தொழில் பழ நாங்கள் எங்களை விளங்கும் தானே, நாங்கள் என்ன மாதிரி செய்யணும் இப்படி செய்து கொடுக்கணும். அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் எங்களோட அவற்றை தார தொகையின் நிமித்தம் நாங்களும் அதுக்கேற்ற மாதிரி சுருட்டி கொடுப்போம். அது கொஞ்சம் வடிவு தானே, நீட் தானே, வெள்ளையாக நல்ல வாயில் இருக்கையிலே சிமோட்டாக இருக்கும், வாசங்களும் இருக்கும். அப்படி என்னைக்கிலே அதை பெரும்பாலும் அவ எல்லாரும் அதை விரும்பி யூஸ் பண்ணுறது கூட. இப்போ இது என்னென்னு சொன்னால் பெரும்பாலும் இளம் மட்டங்களே இதை விரும்ப மாட்டேனே. இளம் மட்டத்துக்கு இதை என்னென்ன நாங்கள் வாயில் வச்சு பற்ற போகிறது தங்களுக்கு ஒரு கௌரவ குறை வேண்ட மாதிரி வயசான ஆட்கள் தான் இதை பெரும்பாலும் யூஸ் பண்ணுவேன்.
அதான் இப்போ இங்கே தான் இப்போ அங்கே அவங்க பக்கம்லாம் பொம்பளை 50 100 ரூபாய் சுற்றுறேன்.
ம்.
கையில் பெண்களுக்கு போகிறதுகள் எல்லாம் கொஞ்சம் கஷ்டம்தானே.
ஆ.
அப்போ அதில் இந்த புயலில் வேண்டி சப்பி போட்டு தான் அந்த அட்டைக்காண்டி துப்புறதான்னு சொல்லி நாங்களும் பார்த்துருக்குறோம், கீழேயும் பட்டிருக்கிறோம்.
மேலே சுற்றுற இதை வந்து ஈரமாக இருக்கும்.
அதனால் அதுகள் அங்கே கூட
எல்லாம் கணக்காக தான் இருக்கும்.
இஞ்சி எங்களை பொறுத்தளவில் இதுதான் இருக்குது. கௌரவ குறைவு, வயசானாக்கள்லாம் இதை பற்றுவில்லை.
தண்ணி போடாட்டிக்கெல்லாம் முழு முழுக்காக இருக்கும்.
இப்போ நாங்களே இருக்கிறோம், நாங்களே இதை சுருட்டுற மேலே நானும் மேலே பத்துற இல்லை, பழகையில் பத்துறையில். ஆனால் இந்த தொழில் செய்கிறோம் நாங்கள்.
சும்மா எத்தனை வருஷம்?
கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 15 வயசில் நாங்கள் வேலை செய்ய தொடங்கிட்டோம்.
சின்ன வயசுலேருந்து
ஆ. இப்போ
15 வயதில் நாங்கள் சுருட்டு வேலை ஃபுல்லாக எல்லாம் பழகிட்டோம்.
ஃபுல்லாக ஆ.
இன்றைக்கு 69 வயசு அண்டா பாருங்க.
54 வருஷமாக ஒரு நாள் சுருட்டு வச்சு பார்க்கணுன்ற
இந்த தொழில் தான் வயது நாங்கள். ஆனால் இப்போ சில இடங்களில் நாங்கள் அந்த ஒரு புயலை வேண்ட போகிறான்னு சொல்லி நினைச்சால் நாங்களும் இப்போ அந்த சுருட்ட புயலையில் எப்படி எரியுது எப்படி பார்க்கணுன்றதுக்காண்டி
செக்கிங்காண்டி.
ஒரு செக் பண்ணுறது அது வளமை. நாங்கள் சும்மா எங்களுக்கு பார்த்தா விருப்பம் இல்லாட்டியும் நாங்கள் அதை பற்றி பார்க்குறது தொடர்ச்சியாக நெடுகலும் யூஸ் பண்ணுறே இல்லை. அந்த நேரத்துக்கு அதை நாங்கள் ஒரு செய்து பார்க்கணுன்றதுக்காண்டி அதை நாங்கள் செய்கிறோம். நாங்கள் அப்படி ஒரு கட்டம் இருக்குது.
மண்ணுக்கு ஏற்ற மாதிரி அது வித்தியாசப்படுமோ அந்த சுருட்டுண்ட?
ஓ புயலில் எரிவு இப்போ இணுவில் பக்கத்தை இணுவிலை பொறுத்தளவில் தம்பி இணுவிலெல்லாம் தரமான மண் வளங்கள் கூடின இடம். அதனால் இங்கத்தைய புயல்களுக்கு எரிவால் பிரச்சனை இல்லை. இந்த வேறு வேறு இடங்களில் இருக்கிற மண் தரைகள் புயல்களுக்கு எரிவு எரியாது. அப்போ சுருட்டுக்கு அதை விட்டால் சுருட்டும் எரியாது. அதனால் அதை பெரும்பாலும் விரும்ப மாட்டேன். சில பேர் என்னென்னு சொன்னால் வேறு தோட்டத்து இப்போ இணுவில்காரர் என்னென்னு செய்வாங்கன்னு சொன்னால் வேறு வேறு புயலிகளை கொண்டு அந்த புயலை கொஞ்சம் டிமாண்டாக விலப்படுதுன்னு சொன்னால் உங்களை வளம் இருக்குதானே, நீங்கள் அறிவியல் குப்பலாம் நாங்கள் அந்த பழங்களில் போய் பச்சை கண்டா தீர்த்து வேண்டுவாங்க.
ம். ஆ.
வேண்டி வேண்டி கொண்டு இணுவில் கண்டோட இணுவில் இதுவும் முனிவில் தான், இதுவும் முனிவில் புயல தான் ஆண்டு செய்து காட்டியும் விற்கிற வியாபாரி மாதிரி இருக்கிறாங்க.
சரி.
தான் இப்படியான நிலப்பாடுகள் இருக்குது.
சரி, அந்த பொம்பளை சிரிச்சா போச்சு, புயலை விரிச்சா போச்சு அப்படின்னு சொல்லி ஒன்று ஓ.
ஒரு பழமொழி தம்பி, புயலை விரிக்கக்கூடாது தான்.
அதுதான் இருக்கக்கூடாதான்.
இப்போ நல்ல புயலில் விரிக்கக்கூடாது தான், விரிச்சா അതിൻ്റെ அந்த தரங்கிட்டு போகும்.
அப்போ கடையில் போய் நாங்கள் 1000 போயிட்டே பிரித்தா அது பேசு. அதான் பொம்பளை சிரிச்சா போச்சு, பொயிலையே பிரிச்சா போச்சு. என்ன பணம் வேண்டாம், பொம்பளை சிரிச்சாலும் போச்சு, பொயிலையே பிரிச்சா போச்சு. ஓகே, அதுதான் அந்த பிரிக்க விடாது.
இதான் அந்த என்ன சொன்னால் புயலில் நல்ல புயலில் விரிக்கப்பட மாட்டாங்க. பார்க்குறதான் விரிச்சும் பார்க்குறதான், அப்படி செய்கிறதான், பத்தச்சும் பார்க்குறதான். அதுக்கு அது அவையில் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, அதே பிரச்சனையும் இல்லை.
ஏன்னா
ஆனால் அந்த உண்மையான நிலப்பாடு என்னென்னு சொன்னால் புயலை தான் ஒரு முதலாளி வேண்டி வச்சுருந்தான்னு சொன்னால் புயலை விரிக்கப்பட மாட்டாங்க.
ஏன்னா இந்த எம்ஜிஆர் படத்தில் ஒரு பாட்டு ஒன்று இருக்கு தானே, அந்த பாட்டு என்ன
பொம்பளை விரிச்சா போச்சு, புயலை விரிச்சா போச்சு அந்த ஒரு பாட்டு ஒன்று இருக்கோ.
அந்த பாட்டு ஒன்று இருக்கு எம்ஜிஆர் படத்தில். பாட்டு ஒன்று கேட்டுருக்கீங்களோ இருக்கு.
ஆ. இல்லை. பொழுதுபோக்கு என்ன? முந்தி என்ன இந்த பேப்பர் வாசிப்பாங்க, இல்லை அந்த ரேடியோ போட்டுட்டு இருப்பீங்க.
இப்போ நாங்களும் அதை பெருசாக விரும்புகிறேன். இப்போ இப்போ சும்மா முஸ்பாட்டியாக கதைப்போம்.
புரியல. ரேடியோ நிறைய
மற்றபடி இந்த முன்ன மாதிரி இந்த ரேடியோ கேட்கணும் ஆவல அந்த இது எங்களுக்கு இப்போ இல்லை.
முந்தி பேப்பர் வார்த்தாலும் அப்போ அந்த நேரம் 100 150 பேர் ஒரு கொம்பனி இருக்க அதுக்கு அந்த பேப்பர் வாங்கினேன். அதுக்கு அவைக்கு என்ன கட்டையெல்லாம் கொடுக்கக்கூடாது. இப்போ பேப்பர் ஆகணும்னா
அதுக்கு கூலி பேப்பர் வாங்குற ஆளுக்கு.
இப்போ பேப்பர் ஆகனா தொழில் செய்கிறதான் பார்ப்பார்.
ஆ ஆ
இப்போ அவன் பாதிச்சு சொல்லுவேன்னா
என்ன
வாய்ச்சா அவருக்கு ஒரு சன்மானம் நன்
அப்படி எல்லாரும் ஒரு கொஞ்சம் கொஞ்சம் துட்டாக கொடுக்கும்.
தாவடிக்கே தம்பி 14 தாவடிக்க 14 சுப்பிரமணியம்ன்ற ஒரு கும்மணி இருந்தது. அங்கே மகாபாரதம் ராமாயணம் எல்லாம் காலம்பரை வந்து அதை கொண்டு ஒரு ஆள் நியமித்து அவர் அதை வாசிக்கிறார். ஒரு நாளும் காலையில் வந்து ஒரு மல்டியாலம் வாசித்தால் அது அது எங்களே அது கொஞ்சம் எமௌண்ட் கழித்து அவருக்கு மாதம் முடிய அவருக்கு அந்த சன்மானம் வழங்கப்படும்.
அப்போ என்ன பிரச்சனைன்னா அந்த நேரத்தில் பாசையாளிகள் அதெல்லாம் குறைவு, பேப்பர் அதெல்லாம் அப்போ கொஞ்சம் குறைவுனால இப்படி இப்படி கொம்பனியில் பாசி கேட்க எல்லாம் மறைஞ்சு விடுவீங்க.
கொம
இப்போ அது ஒரு சூழல் அப்போ இருந்தது. இப்போ தான் நம்ம பாசால பேப்பர் எல்லாம் இருக்குதானே. இப்போ இந்த கொம்பனிக்கே நாங்கள் இப்போ பார்க்கவே இல்லை. அந்த நேரத்தில் அப்படி இருந்ததான். இப்போ என்ன 65 70 75 ஆண்டு 80ஆம் ஆண்டுக்குள்ளே அப்படி ஒரு பிரச்சனை இருக்குது. அது தொழில் பக்கத்தில் பார்க்குறது.
நிறைய இப்போ இந்த ரேடியோ கேட்குற குறைஞ்ச காரணம் முந்தைய ரேடியோவுக்கும் இப்போ உள்ள ரேடியோ
என்னன்னா கனியில் சுற்றுறது
அப்போ ரேடியோவில் நாங்களெல்லாம் என்ன, நாங்களும் ஒரு சின்ன பொடி இந்த காலத்தில் பெரிய ஏரியல் கட்டுறது. ஏரியல்னு சொன்னால் அப்போ இந்த தமிழ் சேவை எங்கட ஸ்ரீலங்கா இதுதானே. இப்போ எல்லாம் இந்த சூரியன் எப்பம் அந்த எப்பம் இப்போ இந்த எப்பம் எல்லாம் வந்துடுது. அப்போ தம்பி இதுதானே ரேடியோவில் மட்டும்தானே. அப்போ அதை மட்டும்தான் கேட்குறதுக்கு மற்ற இந்தியா நியூஸ்லேயே தான் பார்க்குறதுக்கு அந்த நாளை ஆக்கள் அந்த அண்டனாங்கன்னா அந்த ஏரியல் கட்டுறது அந்த நேரத்தில் பனை ஆளை பிடிச்சி ஏற்றி அவ்வளோ தூரத்துக்கு ஏரியல் கட்டி தான்
ஏரியில் என்னென்னா இப்போ நாங்கள் ஆண்டனா டிவி கட்டுற மாதிரி அப்போ ரேடியோவுக்கு அந்த கட்டி அதில் அந்த வயர் இழுத்து
ம். ஏரியல் கட்டி.
வயர் இழுத்து
ம்.
கரகரக்கும் அப்படி.
அண்டதுக்காண்டி அப்போ செய்தது.
அப்போ அந்த இருக்கு.
இப்போ எங்கே இப்போ
இல்லை, ரேடியோ கடையில் என்ன வித்தியாசம்? அப்போத்தைய ரேடியோ இப்போ கேட்குறது
அப்போ தரமான ரேடியோகள்
பாட்டுகள் அதெல்லாம்.
பாட்டு மட்டும் இல்லை, ரேடியோவும் நல்ல ரேடியோவில் அப்போத்தே ரேடியோ. இப்போ எல்லாம் இப்போ சைனாக்காரன் ரேடியோ எல்லாம் விலைப்படுறது எல்லாம் ஒரு கொஞ்சம் காலத்துல எல்லாம் சரி.
அப்போ ரேடியோ வந்து இந்த இப்போ இருக்குது டிவி வந்து பட்டி பட் அது மாதிரி தான் முந்தி ரேடியோ கட்டி அடிக்குது.
ஓ ஓ கசட் போட்டு தான்.
இல்லை ரேடியோ அப்படி இருந்தது.
ஆ
ரேடியோவிலே அப்படியே ஃபிட்டிங்குள்ளே வரும் தம்பி.
ரேடியோ இல்லை இப்போ தான் கெசட் எல்லாம் வந்து. அப்போ முந்தி கிரேப்பன் தான் அந்த வட்டம் அந்த இதில் சுற்றுறதான்
ஆ மரப்பட்டியில் வர ரேடியோ.
ஓமரப்பட்டியில்
மரப்பட்டி அப்படி
அந்த ரேடியோவில் இருந்து
ஒரு ஆசை அப்பா ரேடியோ கேட்குறாண்டா இதனால் அவர் ரேடியோவுக்கு இன்னார் வேண்டி வச்சுக்கிறேன், நான் அவருக்கு போய் பார்ப்போம் பாட்டு கேட்போம்ன்ட்டு எங்களுக்கும் அது ஒரு ஆவல் எங்களுக்கு அந்த சின்னது.
எந்த ஆண்டு பகுதி உங்களுக்கு இந்த ரேடியோ கொஞ்சம்?
அப்போ ஆண்டுகள்னு சொல்கிறத நம்பி நாங்களும் எங்களுக்கு ஒரு 14 15 வயசு தான், அதே வயசு தான், இப்படி தான். இப்போ தான் வீட்டுக்கு கூட எல்லார்ட்டையும் டிவி என்றும்
இப்போ என்ன 70 75 ஆண்டுலெல்லாம் உதய கட்டம் தானே என்ன நிறைய இப்போ தான் அப்போ 60 75 வயது 75ஆம் ஆண்டு அப்படி பண்ணி பார்க்க அப்போ அது உதயவிருத்தம் தான்.
ம்
இப்படி வெட்டி கொண்டு போய்க்க கையும் போடும்.
அதான் பிரச்சனை. துண்டு எட்டு வெட்டுருமாண்ணே? ஆமாம், சோறு.
இது எல்லாரும் வெட்டையில
கொஞ்சம் கதைப்போக்கில் இருந்துட்டோம்னா முடிஞ்சு கதை.
ஓ முடிஞ்சது. இப்போ நானும் படி வெட்டுற மாதிரி எல்லாரும் வெட்டேன். என்ன?